ஓம் சரவணபவா. என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு நான் சொல்லப் போகிற விஷயம் உன் மனதுக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தரும். பிள்ளையே, நீ எத்தனை நாள் சோதனைகளிலும் துன்பங்களிலும் இருந்தாலும் அந்த நாட்கள் இனி முடிந்து உன் வாழ்க்கையில் ஒளி பொழியப் போகிறது. நீ அனுபவித்த கஷ்டங்கள் வீணாக இல்லை. அந்த கஷ்டங்களே உன் மனதை வலிமையாக்கின. இனி முருகனின் அருள் உன் காலடியில் நின்று உன் முயற்சிகளை வெற்றியாக்கப் போகிறது. உன் கனவுகள் நனவாகும். உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உன் முகத்தில் சந்தோஷ புன்னகை மலரும். பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்கள் விலகினார்கள். ஆனால் அது உனக்கு குறை அல்ல, அது உனக்கான அருள். போலியானவர்கள் விலகினால்தான் உண்மையானவர்கள் உன் வாழ்வில் நுழைய முடியும். உன் அன்பும் உன் நேர்மையும் இவை உன் வெற்றிக்கான சாவிகள். பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகாது. அந்த கண்ணீர் ஆசீர்வாதமாக திரும்ப உன் வாழ்க்கையில் வரும். நீ தைரியமாக முன்னேறினாய், அதுவே உன் பெருமை. இனி முருகனின் வேல் உன் பாதையில் உள்ள தடைகளை அகற்றிவிடும். முருகனின் வாள் உன் பயங்களை விட்டு எரிந்துவிடும். உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாலும் வெற்றியாலும் மங்களத்தாலும் நிரம்பி வழியும். பிள்ளையே, உன்னை சோதித்தவர்களுக்கு கூட நீ நன்மை செய். அதுவே உன்னை இன்னும் உயர்த்தும். உன் நிலைமையை யாராலும் குறைக்க முடியாது. உன் வெற்றி உலகையே ஆச்சரியப்பட வைக்கும். இதுவே முருகன் அருள் வாக்கு. இது சத்திய வாக்கு. நிச்சயம் பலிக்கும். எந்த கஷ்டத்திலும் என் வேல் உனக்கு துணையாக நிற்கும். ஓம் சரவண பவ. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் முருகன் அருள் வாக்குகளை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும்.